Sixth தமிழில் டேர்ம் டூவில் இயல் ஒன்று இணை எழுத்துக்கள் பார்க்குறோம். எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதை பற்றி இந்த ஒற்றுமையை சொல்கிறது தான் இணை எழுத்துக்கள். எழுத்துக்களுக்கு இருக்கிற ஒற்றுமையை சொல்கிறது இணை எழுத்துக்கள். நம்ம மெய் எழுத்துக்களை வந்து ஆறு ஆறாக மூன்று வகையாக பிரிச்சிருப்போம். வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்துன்னு. அதில் இடையின எழுத்து அப்படிங்கிறது வந்து ஒரே இனம்தான். வல்லினமும் மெல்லினமும் மட்டும்தான் இணை எழுத்துக்களாக வரும். அதுலேயும் ஃபஸ்ட்டு வந்து மெல்லினம் தான் வரும், பின்னாடி வல்லினம் வரும். ஞ க ஞ ஷ ந ட த ந த ப ம ந ரா. அதே மாதிரி உயிர் எழுத்துக்கள்லேயும் இணை எழுத்துக்கள் வரும். நெடில் ஆ குறில் ஆ, நெடில் ஈ குறில் ஈ. அந்த மாதிரி நம்மளுக்கு ஐக்கான குறில் எழுத்து வந்து ஐக்கான இணை எழுத்து குறில் ஈ, ஐக்கான குறில் எழுத்து வந் ஐக்கான இணை எழுத்து குறில் ஈ, அவ்வுக்கான இணை எழுத்து குறில் உ, அவ்வுக்கான குறில் அவ்வுக்கான இணை எழுத்து குறில் உ. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது.